இப்பதான் நம்ம சேனலுக்கு முதல் முறையா வரீங்கன்னா கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல உள்ள பெல் ஐக்கானை அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோ தினமும் உங்களுக்கு கிடைக்கும். சரி வாங்க இப்ப நம்ம வீடியோக்குள்ள போகலாம்.
அவள் எந்த ஊரிலிருந்து வந்தாள் என்று தெரியவில்லை. வரும்போதே அவள் பைத்தியமாகத்தான் வந்தாள். தலையில ஒரு அழுக்கு மூட்டை, கையில ஒரு பையே, அதுல என்னென்னமோ இருக்கும். யாரையும் அதை தொடவிட மாட்டாள். எங்க போனாலும் அந்த மூட்டையோடையும் பையோடையும் தான் போவாள். படுக்கிறப்ப கூட அதை விட மாட்டாள். அவள் எப்பொழுதும் அழுக்கும் நாத்தமுமாக தான் இருப்பாள். யாரும் பக்கத்துல போக முடியாது. அம்புட்டு நாத்தம். யார்கிட்டயாவது கை நீட்டும், கொடுத்தா வாங்கிப்பாள். வாங்கிட்டு ஈன்னு சிரிப்பாள். எப்பவுமே விளக்காத பல்லு, காவி கலர்ல தெரியும். தனியா போகும்போது ஏதோ பாட்டு பாடும். அது என்ன பாடும்னு யாருக்கும் தெரியாது. அது பாட்டுக்கு போகும். சின்ன பிள்ளைகளை கண்டா சிரிக்கும். அதுக்கு விரட்டுனா கோச்சிக்காது. கடத்தருவுல தான் எப்படியும் இருக்கும். அவளுக்கு முருகன் தான் டீயும் பண்ணும் கொடுப்பார். அவள் பாட்டுக்கு ரோடு ரோடாக திரிவாள். ஒரு நாள் காலையில் கடைத்தெருவில் சுத்திட்டு இருக்கும் பொழுது மூட்டையையும் பையையும் காணோம். எதுக்கு கத்துகிறாள், ஏன் கத்துறாள்னு யாருக்கும் புரியவில்லை. அன்னையிலிருந்து அவ ஆம்பளைங்களை கண்டாலே கல்லெடுத்து எறிய ஆரம்பிச்சிட்டா. அவளுக்கு என்னமோ நடந்திருக்குன்னு பேசிக்கிட்டாங்க. அவளை போய் யார் என்ன செஞ்சிருக்க முடியும்னு பேசிக்கிட்டாங்க. ஆனா என்னமோ நடந்திருக்குன்னு மாத்திரம் தெரிஞ்சுது. அதுக்கப்புறம் அவளோட உடம்புல மாற்றங்கள் வந்துச்சு. ஆமா, வயிறு உப்ப ஆரம்பிச்சுது. அவ புள்ளத்தாச்சின்னு தெரிஞ்சதும் எங்க எல்லாருக்கும் ஆச்சரியமா இருந்தது. இவனை போய் இப்படி ஆக்கின கேவலமானவன் எவன்னு எல்லாரும் திட்டினாங்க. எல்லாருக்கும் ஒருத்தன் மேல சந்தேகம் வந்துச்சு. அவன் கன்னியப்பன். அவன் தான் சரியான குடிகாரன், கொஞ்சம் பொம்பளை பொறுக்கின்னு பேர் எடுத்தவன். அவனை சாடமாடையா கேட்டாங்க. அவனுக்கு கோவம் வந்துருச்சு. நான் கொஞ்சம் அப்படி இப்படி ஆளுதான், அதுக்காக இவகிட்டையெல்லாம் வச்சுக்கிற அளவுக்கு நான் தராதரம் இல்லாதவன் இல்லை, அப்புறம் யாரா இருக்கும்னு ஒரே குழப்பம். ஆனா நாளொரு மேனியுமா வயிறு வளர்ந்துகிட்டே இருந்தது. டீ கடை முருகன் இறக்கப்பட்டு சாப்பாடு வாங்கி கொடுத்தாரு. பாவம் புள்ளத்தாச்சியா இருக்காளேன்னு அவரை எல்லாரும் ஒரு மாதிரி பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. அவர் சொன்னாரு, பார்த்தா பாத்துக்குங்க, நான் புள்ளத்தாச்சியாச்சின்னு தான் வாங்கி கொடுக்குறேன், நீங்களும் வாங்கி கொடுக்கலாமே, பாவம் இல்லையாவ என்றார் அவர். இப்ப எல்லாருக்கும் ஒரே குழப்பமா போச்சு. அதுக்குள்ள பிரசவம் நெருங்கின மாதிரி தெரிஞ்சுது. இப்ப ஊருக்குள்ள வசூல் பண்ணி அவளை கவனிக்க முடிவு எடுத்தாங்க. ஆளாளுக்கு முடிஞ்சதை கொடுத்தாங்க. பொறுப்பை டீ கடை முருகன் ஏத்துக்கிட்டாரு. அவளுக்கு வேளா வேலைக்கு சாப்பாடும் கிடைச்சது. பிரசவம் நெருங்கிடுச்சு. இப்ப அதை சரி பண்ற வேலையை குட்டச்சிக்கிட்ட கொடுத்தாங்க. குட்டச்சி தான் அந்த ஊர்ல எல்லாருக்கும் பிரசவம் பாக்குறவ. புள்ள எப்ப பிறக்கும்னு அவ சொன்னா கரெக்டா இருக்கும். அவளும் பொறுப்பெடுத்து அவளை கூட்டிட்டு போய் குளிப்பாட்டி சரி பண்ணுனா. அப்பயும் கையில இருக்கிற மூட்டையை மட்டும் அவ விடவே இல்லை, கெட்டியா புடிச்சிட்டு இருந்தா. ஒரு அம்மா வந்து பழைய புடவை ஜாக்கெட் கொடுத்தாங்க. இப்ப அவ நல்லா குளிச்சு முகத்துல மஞ்சள் எல்லாம் போட்டு நல்லா புடவை கட்டி வந்தா. எல்லாரும் குட்டச்சியை பாராட்டினாங்க. அதை பார்க்க எல்லாருக்கும் சந்தேகம் வந்துருச்சு. இம்புட்டு அழகா இருக்கிற இவ ஏன் இப்படி ஆனா, எதனால இப்படி ஆனதுன்னு யோசிச்சாங்க. அன்னைக்கு பிரசவ வலி வந்துருச்சு. குட்டச்சி தான் வீட்டுக்கு கூட்டிட்டு போய் பாத்துக்கிட்டா. அவளுக்கு பிரசவ ஏற்பாடெல்லாம் கவனிச்சு ஒரு வழியா அவளுக்கு அழகான ஆண் பிள்ளை பிறந்துச்சு. புள்ள பிறந்தவனை அவ ஆளே மாறி போயிட்டா. எப்ப பார்த்தாலும் பிள்ளைய கொஞ்சறதும் தாளாட்டுறதும் தான். புள்ள அழகா வேற இருந்துச்சா. எல்லாம் அந்த ஊர்ல இருக்கிற எல்லா ஆம்பளை மூஞ்சிகளையும் ஒத்து பார்த்தாங்க. இவனா இருக்குமோ அவனா இருக்குமோன்னு. ஆனா விஷயம் பிடிபடல. எல்லாருக்கும் இது மர்மமா இருந்துச்சு. யாரு இதுக்கு காரணம்னு தெரியல. ஒரே குழப்பமா இருந்துச்சு. அன்னைக்கு காலையில ஒரே பரபரப்பு. யாரோ அவளை கொன்னுட்டாங்க. அவ புள்ள மட்டும் பக்கத்துல அழுதுட்டு இருந்துச்சு. பக்கத்துல மூட்டை கிடந்துச்சு. அவ தலையில கல்லை போட்டு யாரோ கொன்னுட்டாங்க. இப்ப விஷயம் பெருசா போச்சு. அவனை இப்படி பண்ணுனவன் தான் விஷயம் வெளியில தெரிஞ்சிருமோன்னு பயந்து அவளை கொன்னுட்டான். விஷயம் போலீஸ் வரைக்கும் போச்சு. அவங்க வந்து விசாரிச்சாங்க. முருகன், கன்னியப்பன், குட்டச்சி எல்லாரையும் விசாரிச்சாங்க. ஆனா விஷயம் ஒன்னும் சிக்கல. அந்த குழந்தைய குட்டச்சி எடுத்து வளர்த்தா. எல்லாரும் அப்பப்ப காசு கொடுத்தாங்க. அது நடந்து ஒரு மாசம் ஆச்சு. அன்னைக்கு ஒரு அம்மா வந்தாங்க. அந்த அம்மா ஊர்ல எல்லார்கிட்டையும் அந்த பைத்தியக்கார அம்மாவை பத்தி விசாரிச்சாங்க. அவ பிள்ளை மட்டும் குட்டச்சிக்கிட்ட இருக்கிறத சொன்னாங்க. அதை ஓடி போய் தூக்குனாங்க அந்த அம்மா. என்னாச்சுன்னு கேட்டதுக்கு இது அவங்களோட மருமகளாம். கல்யாணமாகி ஊருக்கு சுத்தி பார்க்க வந்தாங்களாம். வந்த இடத்துல ஆக்சிடென்ட்ல அவள் கணவன் இறந்துட்டானாம். அந்த அதிர்ச்சியில இவ இப்படி ஆகிட்டாளாம். இந்த விஷயம் தெரியாம இவங்க தேடிட்டு இருக்காங்க. பேப்பர்ல கொலை செய்தியை பார்த்துட்டு இப்ப கண்டுபிடிச்சு வந்திருக்காங்க. அந்த அம்மா இவ வச்சிருந்த மூட்டையை பிரிச்சு பார்த்தாங்க. கொலை நாத்தம் அடிச்சுது. கஷ்டப்பட்டு மூக்க பொத்திக்கிட்டு அதை பிரிச்சு பார்த்தாங்க. அதுல குப்பையோட ஒரு பர்ஸ் இருந்தது. அதுல அவளும் அவள் புருஷன் போட்டோவும் இருந்துச்சு. அது ஒரு விஷயம் இல்லை. அந்த மூட்டைக்குள்ள இன்னொன்னு இருந்துச்சு. அது ஒரு ஆம்பளையோட சட்டை. அதை எடுத்து அந்த அம்மா கிட்ட கேட்டா அது அவங்க மகனோட சட்டை இல்லைன்னு சொல்லிருச்சு. விஷயத்தை கேள்விப்பட்டு வந்த போலீஸ் அந்த சட்டையை சலவைக்கார வீட்டுல காட்டி கேட்டப்ப தெரிஞ்சுது அது கன்னியப்பன் சட்டைன்னு. அவனை கூப்பிட்டு ரெண்டு தட்டு தட்டின உடனே ஒத்துக்கிட்டான். அவனை போலீஸ் பிடிச்சிட்டு போயிடுச்சு. வந்த அம்மா அந்த பையனை தூக்குச்சு. என் மகன் போயிட்டான், மருமகளும் இப்படி ஆயிட்டா, இது எங்க மருமக பெத்த புள்ள, எங்களுக்குன்னு யாரும் இல்ல, இவனை தூக்கிட்டு போய் எங்க பேரனா நினைச்சு வளர்க்குறோம், அப்பதான் எங்க மனம் சாந்தி அடையும் என்று சொல்லிவிட்டு அந்த குழந்தையை தூக்கி சென்றாள் அந்த அம்மா. இதையெல்லாம் பார்த்துட்டு இருந்த ஊர்க்காரங்க இப்படியும் நடக்குமான்னு அதிசயப்பட்டு போனாங்க.